அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். புலம்பெயர் தமிழர்களுடன் அமெரிக்க தூதுவர் சந்திப்பு, பல்வேறு விடயங்கள் குறித்து பேச்சு. இலங்கையில் ஆறு மாதங்களில் நூற்று ஐம்பத்தி மூன்று போலீசார் மீது தாக்குதல். விடுதியில் தனியாக இருந்தவர் சடலமாக மீட்பு, மரணத்தில் மர்மம். மாவா விற்பனை அதிகரிப்பு, நடவடிக்கை எடுக்காத வவுனியா போலீசார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் நீடிப்பு, இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள குழப்பம். யாழில் தமிழரசு கட்சியினரை சந்தித்தார் சஜித் பிரேமதாச. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜோலி சங் ஸ்டேட்டன் தீவில் உள்ள புலம்பெயர் இலங்கையர்களை சந்தித்து பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளார். பொறுப்புக்கூறல், நீதி மற்றும் நல்லிணக்கம் குறித்த அவர்களின் கருத்துக்களை கேட்பதற்காக ஸ்டேட்டன் தீவில் உள்ள தமிழ் சமூகத்தை சந்திப்பதை பாராட்டுவதாக தூதர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு மதிப்புமிக்க முன்னோக்கிய பரிமாற்றம், தொடர்ச்சியான கலந்துரையாடல் மற்றும் பரஸ்பர புரிதலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்டேட்டன் தீவில் உள்ள இலங்கை கலை மற்றும் கலாசார அருங்காட்சியகத்தையும் தூதுவர் பார்வையிட்டார். இது அமெரிக்காவில் உள்ள தீவு தேசத்தின் வரலாறு மற்றும் படைப்பாற்றல் கலைஞர்களுக்கு அழகான மரியாதை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கைக்கு அப்பால் வெளிநாட்டில் இருக்கும் முதல் இலங்கை கலை மற்றும் கலாசார அருங்காட்சியகம் இதுவாகும். மேலும் இதன்போது வழங்கப்பட்ட விருந்தோம்பலுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் நன்றி தெரிவித்துள்ளார். இவ்வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் இலங்கை தீவின் ஒன்பது மாகாணங்களில் பணியாற்றும் ஐந்து போலீஸ் பரிசோதகர்கள், பதிமூன்று உப போலீஸ் பரிசோதகர்கள் உள்ளிட்ட நூற்று ஐம்பத்தி மூன்று போலீசார் தாக்கப்பட்டுள்ளனர். அவர்களுள் எண்பத்தி ஒரு சார்ஜென்ட்களும் ஐம்பத்தி நான்கு போலீஸ் கான்ஸ்டபிள்களும் உள்ளடங்குகின்றனர். இவர்களில் நூற்று நாற்பத்தி மூன்று பேர் உத்தியோகபூர்வமாக போலீஸ் கடமைகளில் ஈடுபடும் போது தாக்கப்பட்டுள்ளனர். அதன்படி பதையத்தலாவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை அவரது மனைவி என கூறப்படுபவர் அவரது வீட்டில் வைத்து தாக்கிய சம்பவத்தை தவிர்த்து ஏனைய ஒன்பது சம்பவங்களும் அவர்களது வீடுகளுக்கு செல்லும் வழியிலும் மற்றும் ஏனையவை கடமையில் இல்லாத போது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களாகும். இவ்வருடத்தின் இந்த ஆறு மாதங்களில் கொழும்பை மையப்படுத்திய மேல் மாகாணத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான போலீஸ் உத்தியோகத்தர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி எட்டு சம்பவங்களில் முப்பத்தி ஒரு பேர் தாக்கப்பட்டுள்ளனர். பதிமூன்று சார்ஜன்கள், பதினான்கு கான்ஸ்டபிள்கள், மூன்று போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் மற்றும் ஒரு உப போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இவர்களில் உள்ளடங்குவர். அடுத்தபடியாக வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அதிக எண்ணிக்கையிலான போலீசார் தாக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் இரு மாகாணங்களிலும் சுமார் பன்னிரண்டு முறைப்பாடுகள் என இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. கண்டியை மையமாக கொண்ட மத்திய மாகாணத்தில் பத்து தாக்குதல் சம்பவங்களும் கிழக்கு மாகாணத்தில் எட்டு தாக்குதல் சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட வடக்கு மாகாணத்தில் ஐந்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஒரு மாகாணத்தில் ஒரு உப போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் ஒரு பெண் போலீஸ் கான்ஸ்டபிளும் தாக்கப்பட்டனர். இதேவேளை கடமைகளை செய்யும் போது அதிகாரிகளை தாக்கும் நபர்களை கைது செய்து சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அனைத்து போலீஸ் மா அதிபர்களுக்கும் அறிவித்துள்ளார். இதேவேளை பணிக்கு புறம்பான சம்பவங்கள் காரணமாக தாக்கப்பட்ட அதிகாரிகள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிடியாணை, கைதுகள், சட்ட அமுலாக்க போதைப்பொருள் சோதனைகள் மற்றும் பிற கடமைகளின் போதும் பலர் கடமையில் தாக்கப்பட்டுள்ளனர். பத்ரமுல பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் நபர் ஒருவர் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இன்று காலை ஒன்பது மணியளவில் சடலம் மீட்கப்பட்டதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர். குறித்த விடுதியில் பணிபுரிந்து வந்த ஐம்பது வயதுடைய நபரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் அயலவர்கள் போலீசாருக்கு அறிவித்த நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் விடுதியில் தனியாக இருந்ததாகவும் அவர் அந்த இடத்தை கவனித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மரணம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியாவில் மாவா எனப்படும் போதைப் பொருளை கலந்து பாக்கு விற்பனை அதிகரித்து வருவதாக இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்தல் வழங்கியிருந்த போதிலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். வவுனியா பூந்தோட்டம் வீதியில் தென்னந்தோட்டத்தடி மற்றும் பூந்தோட்டம் சந்தி, கட்குழி, தேக்குவத்தை உட்பட வவுனியா நகரில் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறான மாவா எனப்படும் போதை கலந்த பாக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்தல் வழங்கியிருந்த போதிலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாதமையினால் குறித்த பகுதிகளில் இளைஞர் குழுக்கள் அதிகளவில் கூடி நின்று குறித்த போதை பாக்கினை கொள்வனவு செய்து உண்பதை அவதானிக்க முடிந்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் போதை ஒழிப்பு தொடர்பான யுக்திய நடவடிக்கை இலக்கங்களுக்கு தகவல் வழங்கிய போதிலும் போலீசார் இவ்வாறான விடயங்களை கண்டும் காணாது இருப்பதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் திட்டமிட்டபடி நடத்தப்படும் என்று கூறப்படும் போதிலும் இன்னமும் அரசியலமைப்பில் உள்ள விதிகளை பயன்படுத்தி ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் நாடாளுமன்ற காலத்தை நீடிக்க அரசாங்கம் முயற்சிக்கும் என்ற ஊகங்கள் குறையவில்லை. முன்னதாக பொது வாக்கெடுப்பு மூலம் மக்களின் ஒப்புதலுடன் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார கருத்துரைத்திருந்தார். எனினும் இந்த கருத்து சொந்த கட்சிக்குள் எதிர்க்கட்சி தரப்பிலும் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் சட்டம் அதிபரின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளமையின் மத்தியில் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் மட்டுமே நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சட்டமாதிபரின் கருத்தை கேட்பாரா என்ற கேள்வியும் அரசியல் தரப்பில் எழுப்பப்பட்டு வருகிறது. அதேவேளை நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பத்தொன்பதாவது திருத்த சட்டத்தின் மூலம் ஜனாதிபதியின் ஆறு வருட கால எல்லையானது சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் மக்களின் அங்கீகாரம் இல்லாமல் ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட்டது என்ற வாதம் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்படுகிறது. எனவே ஆறு ஆண்டுகளுக்கு மேல் பதவிக்காலத்தை நீடிக்க பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றால் தற்போதுள்ள ஐந்தாம் வரம்பை வாக்கெடுப்பு நடத்தாமல் மேலும் ஓராண்டுக்கு நீடிக்க முடியும் என்று வாதிடப்படுகிறது. இந்த நிலையில் அனைத்து சாத்தியமான மற்றும் அசாத்தியமான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினர் இன்று திங்கட்கிழமை தமிழரசு கட்சியினை சந்தித்தனர். இலங்கை தமிழரசு கட்சி அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் சி வி கே சிவஞானம், நிர்வாக செயலாளர் குலநாயகம் ஆகியோருடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினர் சந்திப்பை மேற்கொண்டனர். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.